டேட்டா சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த கோட் இன்டர்பிரிட்டர் அப்படின்னு ஒரு பிளக்இன் வந்ததுனால அது வந்து மோஸ்ட் ஆஃப் the job வந்து டேட்டா சயின்டிஸ்டுடைய ஜாப் வந்து செய்யுது. நீங்கள் ஒன்றும் இல்லை, கூகுளில் போய் கோட் இன்டர்பிரிட்டர் இன் டேட்டா சயின்ஸ்ன்னு போடுங்க, you will you will know. But நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து நிறைய ஓப்பன் சோர்ஸ், இப்போ கிட்டப் மாதிரி ஓப்பன் சோர்ஸில் real time problem, real time challenges எல்லாம் நீங்கள் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி வந்து நான் வந்து மார்க் வாங்கிக்கிறேன்னு யாரும் ஜாப் கொடுக்க போகிறதில்ல. கம்பெனிஸ் வந்து இன்றைக்கி பெரிய பெரிய கார்பரேட் எதிர்பார்க்கறது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பொறுத்த வரைக்கும் விஸ்வ ரூபத்தில் வந்து டெவலப் ஆயிட்டு இருக்கு. ஏஐ நீங்கள் படிக்கிற syllabus all already almost getting outdated. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற chat G P T, Bard, Bing A I tools வந்து comes under generative A I. B Com M B A படிச்சுட்டு சிஸ்டத்தில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ நான் அவர் என்ன கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்காக படிச்சாரு? He learn to use computer science. இதுதான் சொல்கிறேன், learn to use A I. A I டூல்ஸை use பண்ண கற்றுக்கோங்க. Because A I tools are been develop to make your job easier, faster. நல்லா கவனிங்க, A I tools are getting develop. நீங்கள்
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க, பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
Jayaprakash Gandhi, career consultant analyst. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த வருஷம் வந்து சார் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கிறதா இல்லை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் டேட்டா சயின்ஸ் எடுக்கிறதா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் மிஷின் லேர்னிங் இந்த மாதிரி கோர்சஸ் எடுக்கிறதா, எது ஃப்யூச்சரில் வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக நான் ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் சொல்வேன். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு அடிஷ்னல் ஸ்கில்லாக கற்றுக்கிறது தான் பெட்டர். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஐஐடி பாம்பேலேயோ, ஐஐடி டெல்லியிலையோ, ஐஐடி கரக்பூர், ஐஐடி சென்னை, ஐஐடி ரூர்கேல், என்ஐடி ட்ரிச்சி, சூரத்கல், வாரங்கல், இல்லை நம்ம சிஜி கேம்பஸில் கூட வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டேட்டா சயின்ஸ்னு தனியாக ஆரம்பிக்கல. They are only advising to as a additional course. Computer science கிடைக்கல, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கிடைக்கலனா maybe you can think of next course artificial machine learning, அதுக்கப்புறம் தான் artificial intelligence data science. Data science பொறுத்த வரைக்கும் இந்த கோட் இன்டர்பிரிட்டர் அப்படின்னு ஒரு பிளக்இன் வந்ததுனால அது வந்து மோஸ்ட் ஆஃப் the job வந்து டேட்டா சயின்டிஸ்டுடைய ஜாப் வந்து செய்யுது. நீங்கள் ஒன்றும் இல்லை, கூகுளில் போய் கோட் இன்டர்பிரிட்டர் இன் டேட்டா சயின்ஸ்ன்னு போடுங்க, you will you will know. நிறைய ஆர்டிக்கல்லே இருக்குது, whether code interpreter will replace data science, இது மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதனால் பயப்பட வேண்டியதில்லை. நான் வந்து என்ன சொல்வேன், இப்போ நான் சரி சார் நான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டேட்டா சயின்ஸ் படிக்கிறேன் இல்லை எடுத்துட்டேன் அப்படின்னா கவலைப்பட வேண்டியதில்லை. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டேட்டா சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் how to use code interpreter இந்த மாதிரி வந்து டூல்ஸை யூஸ் பண்ண கற்றுக்கணும். அடுத்தது நான் எப்போவுமே சொல்வேன், ஒரு கெரியர் நம்ம சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம படித்து முடித்து வெளியே வரும்போது நாம் எடுத்த துறையில் எவ்வளோ ஜாப்ஸ் கிரியேட் ஆகும், எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும், என்ன மாதிரி சம்பளம் கிடைக்கும், என்ன மாதிரி கம்பெனிஸ், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து நம்ம ஒரு கோர்ஸ் எடுக்கிறது பெட்டர். ஜஸ்ட் எல்லாம் போடுறாங்க அப்படின்லாம் கிடையாது. நான் ரெண்டு வருஷமாக சொல்லிட்டு இருந்தேன், I T is going to see a massive fall. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஒரு நான் ஒரு வாரம் முன்னாடி எக்கனாமிக்ஸ் டைம்ஸில் வந்து ஹெட்லைன்ஸ்லேயே சொல்கிறாங்க, computer science jobs are getting disappearing. அதான் ஜாப் இல்லைன்னு சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க நான் பேசுறது. தயவு செய்து நல்லா புரிஞ்சுக்க. கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு ஜாப் இருக்குது, but it will be challenging. ஒரு காலேஜில் ஐநூறு பேர் எடுத்தாங்கன்னா நூறு பேர் எடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லை இரநூறு பேர் எடுப்பாங்க. திரும்பி இப்போ இருக்கிற மாதிரி திரும்பி ஐநூறு பேர் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, because of A I உடைய இன்ஃப்ளூயன்ஸு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஏன் சேலஞ்சிங்னு சொன்னேன், இப்போ ஒரு ஒரு எட்நூறு பேர் படிக்கிறாங்க, ஐநூறு பேருக்கு வேலை கொடுத்தாங்க. பட் நீங்கள் வெளியே வரும்போது ஆயிரத்தி ஐநூறு பேர் படிப்பாங்க, ஒரு இரநூறு பேருக்கு வேலை கிடைச்சா எவ்வளோ பெரிய காம்படிஷன். அப்போது அதனால தான் நான் இப்போ சொன்னேன், நம்ம எத் எத் நம்ம எத்தனை வேலைகள் உருவாகும், எத்தனை பேர் போட்டி போட போகிறோம். இப்போது நீங்கள் வெளியே வரும்போது கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு it will be flooded with computer science. ஏன்னா ஒரு கல்லூரியில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எழுபது சதவிகித மாணவர்கள் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் சார்ந்த படிப்பு வச்சுட்டு வெளியே வர போகிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில். அப்போது எவ்வளோ வேலைகள் உருவாகும், எந்த மாதிரி போட்டி. ஸோ தேவை கவுண்ட், ஹெட் கவுண்ட் வந்து கம்மியாக இருக்க போது நிறைய பேர் வந்து போட்டி போட போடுறாங்க. அப்போது கம்பெனி வந்து definitely will expect more skills. அப்போது போட்டி ஜாஸ்தி ஆகும்போது உங்கள்கிட்ட திறமை நிறைய எதிர்பார்ப்பாங்க. அப்போது சார் நான் திறமையெல்லாம் நான் வந்து அப்டேட் பண்ணிக்கிறேன், நான் லேர்ன் பண்ணிக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக படிக்கலாம். ஏன்னா இந்த computer science, artificial intelligence, data science, machine learning படிக்கிற மாணவர்கள், நான் இனிமேல் நான் காலேஜுக்கு போனேன், அசைன்மெண்ட் எழுதுனேன், நான் யூனிட் டெஸ்ட் எழுதுனேன், எண்பத்தஞ்சு மார்க் வாங்கினேன், ஜாப் கிடைக்குமான்னா it will be a challenging question. But நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து நிறைய ஓப்பன் சோர்ஸ், இப்போ கிட்டப் மாதிரி ஓப்பன் சோர்ஸில் real time problem, real time challenges எல்லாம் நீங்கள் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி வந்து நான் வந்து மார்க் வாங்கியிருக்கேன்னு யாரும் ஜாப் கொடுக்க போகிறதில்ல. கம்பெனிஸ் வந்து இன்றைக்கி பெரிய பெரிய கார்பரேட் எதிர்பார்க்கறது, are you participating in hackathons, competitions, challenges, இந்த மாதிரி ஓப்பன் சோர்ஸில் are you able to solve real time problems, இது எல்லாமே வந்து பார்த்தா தான் ஜாப் கொடுக்குறாங்க. சும்மா நான் வந்து நான் ரெஸ்யூம் எழுதுனேன், நான் வந்து ஒரு காலேஜுக்கு போனேன், எண்பத்தஞ்சு மார்க் கிடையாது. அதனால தான் நான் எப்பவுமே சொல்கிறேன், எனக்கு ஜாவா தெரியும், பைத்தான் தெரியும்னா தெருக்கு ஆயிரம் பேர் இருக்கான். இன்றைக்கி வந்து எல்லாமே கம்ப்ளீட் கம்ப்யூட்டிங் மெத்தட்ஸும் சேஞ்ச் ஆகுது. Huge, there is huge different due to A I influence. So அப்போ வந்து நம்ம வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்துட்டிங்கன்னா it's going to be challenging, but jobs are going to be available, but with high skill.
நல்லா கவனிங்க, அகைன் ரிப்பீட்டிங், கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்தீங்கன்னா jobs are going to be available, but highly challenging skills எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு சொல்கிறோம். வெறும் நான் காலேஜ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சிலபஸ் படிச்சுட்டு கிடையாது. அதனால தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு நம்ம ஜாயின் பண்ணதுக்கு முன்னாடி இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி ஜாயின் பண்ணீங்களா, இல்லை ஐஐடி ஜாயின் பண்ணுறீங்களா, எங்கே வேணால் ஜாயின் பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு சிலபஸை டவுன்லோட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டேட்டா சயின்ஸ் படிக்கணும் அப்படின்னா how many of you have compared the syllabus? நான் என்ன சொல்கிறேன், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டேட்டா சயின்ஸ் உடைய சிலபஸ் டவுன்லோட் பண்ணுங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் உடைய சிலபஸ் டவுன்லோட் பண்ணுங்க, கம்பேர் பண்ணுங்க, அடிஷ்னலாக என்ன கற்றுக்க போறீங்க, what is the need today, இப்போ என்ன டெவலப்மெண்ட் ஆயிருக்கு அப்படின்னு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பொறுத்த வரைக்கும் விஸ்வ ரூபத்தில் வந்து டெவலப் ஆயிட்டு இருக்கு. ஏஐ நீங்கள் படிக்கிற syllabus all already almost getting outdated. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற chat G P T, Bard, Bing A I tools வந்து comes under generative A I. Generative A I வந்து இன்னும் டூ த்ரீ இயர்ஸில் என்ன டெவலப் ஆயிட்டு இருக்கு ஆயிட்டு இருக்குன்னா artificial general intelligence or adaptive ஏஐன்னு சொல்லுவோம். இப்போது நான் வந்து இப்போ ரீசெண்டாக யூஎஸ் போயிருந்தபோது அந்த ஃபியூச்சர் கிரியேட்டிவ் இண்டஸ்ட்ரி எக்ஸ்போலாம் அட்டன் பண்ணும்போது யாருமே ஏஐ பற்றி பேசல. They are talking about artificial general intelligence, super intelligence பற்றி தான் பேசுகிறாங்க. அப்போது நீங்கள் வந்து டெவலப் ஆகிட்டே இருக்கும். இது உங்களுக்கு புரிய வைக்கணும்னா உங்கள்கிட்ட ஒரு மொபைல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் யார் யார் கேட்டாலும் இந்த கேள்வி கேட்குறேன், என்ன மொபைல் வச்சுருக்கீங்க? எல்லாம் சொல்லுவாங்க சார் இந்த சாம்சங் எல்லாம் ஒரு ரெட்மி எல்லாமே ஃபோர் ஜி இல்லை இல்லை சார் ஃபைவ் ஜிங்குவாங்க. நான் நான் கேட்பேன், ஏன் நீங்கள் டூ ஜி மொபைல் வாங்கலை? அது கேட்டால் அது அவுடேட்டட் அப்படின்னு, இல்லை ஸ்லோங்கிறீங்க. இதுதான் நான் சொல்கிறேன், நீ படிக்கிற ஏஐ வந்து two G, generative A I four G, artificial general intelligence five G, super intelligence six G. நீ சிக்ஸ் ஜி யூஸ் பண்ணும்போது நாலு வருஷம் கழிச்சு டூ ஜி ஃபோன் வாங்குவீங்களா? இது புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. நான் ஏஐ படிக்கணும் கிடையாது, you need to really develop. Huge developments are taking place. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் போய் பாருங்கள் என்ன மாதிரி நடந்துட்டுருக்கு. வந்து ஏஐ உடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து it's phenomenal. எதிலும் ஏஐ, எங்கும் ஏஐ. அதுக்கு ஏஐ படிக்கணும் கூட அவசியம் கிடையாது, ஏஐ யூஸ் பண்ண கற்றுக்கோங்கிறேன். இப்போ கூட நந்தன் நீல்கனி அவர்கள் என்ன சொன்னார் போன வாரம், India is going to be a big hub to use A I. எல்லாமே இப்போ வந்து நான் வந்து நிறைய தடவை சொல்வேன், இப்போ நீங்கள் ஒரு கூகுள் மேப் யூஸ் பண்ணுறீங்க, கூகுள் மேப் யூஸ் பண்ணுறதுக்கு மொபைல் டெக்னாலஜியாக படிச்சிங்க கிடையாது, யூஸ் பண்ண கற்றுக்கிட்டீங்க. அதே தான் இப்போ ஒரு பேங்க்குக்கு போகிறீங்க, ஒரு பிகாம் எம்பிஏ படிச்சுட்டு சிஸ்டத்தில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ நான் ஒரு என்ன கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்காக படித்தார், he learn to use computer science. இதுதான் சொல்கிறேன், learn to use A I. A I டூல்ஸை use பண்ண கற்றுக்கோங்க. Because A I tools are been developed to make your job easier, faster. நல்லா கவனிங்க, A I tools are getting develop. நீங்கள் பண்ணுற வேலையை சீக்கிரமாக ஸ்மார்ட்டாக முடிக்கிறது தான் ஏஐ டூல்ஸ். கம்பெனி அதுதான் எதிர்பார்க்குறாங்க. ஒரு டாப் ஐடி கம்பெனியுடைய சீஃப் சொல்கிறார், ஜேபி சார், நாலு வருஷம் முன்னாடி எங்களுக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்தது, பெல்ஜியம் கம்பெனி, ஆறாயிரம் பேர் நீங்கள் டெப்ளாய் பண்ணிக்கலாம், ஒன்றரை வருஷத்தில் முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னாங்க. முடிச்சு கொடுத்தாங்க. அதே கம்பெனியுடைய சிஸ்டர் கம்பெனி நெதர்லாண்ட்ஸ் கம்பெனிக்காரன் என்ன சொல்கிறான், அதே மாதிரி ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க, பட் கண்டிஷன் என்னென்னா நீங்கள் ஆயிரம் பேர் மேலே நீங்கள் டெப்ளாய் பண்ணக்கூடாது, நீங்கள் மூணு மாதத்தில் முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு. அப்போ நல்லா கவனிங்க, நாலு வருஷம் முன்னாடி ஆறாயிரம் பேர் ஒன்றரை வருஷம் செஞ்ச வேலையை இன்றைக்கி ஆயிரம் பேர் வச்சுட்டு மூணு மாதத்தில் செஞ்சு கொடுக்குறியா, நம்ம ப்ராஜெக்ட் கொடுக்கல என்னென்னா நான் இல்லைங்கிறாங்க. அப்போ என்ன விஷயம்? அப்போ they started using A I tools, platforms எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. So are you able to use those platform? இது நம்ம சிலபஸில் கிடையாது. டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணுங்கள். நிறைய mini project, project work, paper presentation, real time work, real time ப்ராஜெக்டை வந்து பண்ண ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டுலேருந்தே வந்து participate, find out the source material to, இது எல்லாமே செய்யணும் சார். சும்மா காலேஜுக்கு போனால் எனக்கு கோடிங் தெரியும், நிறைய பேர் இருக்காங்க இன்றைக்கி. ஸோ அது இது எல்லாமே தெரிஞ்சுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. Keep updating technology, you got a great future. Wish you all the very best. Thank you very much.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.